Karthigaideepam serial September 9 எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. தர்மலிங்கம் கந்தசாமி கிட்ட வாங்கின பணத்தை கொடுத்துடலான்னு சொல்லிட்டு அதை எடுத்துட்டு வராரு. அந்த பணத்தை கந்தசாமி கிட்ட கொடுக்க, இல்லை நான் கொஞ்சம் அவசர வேலையாக போகிறேன், என் மச்சாங்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே அனுப்பிச்சி விடுறாங்க. சரின்னு தர்மலிங்கமும் போய் அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுக்க, அசல் நான் வாங்கிக்கிறேன், ஆனால் இதுக்கு வட்டியும் வேணும் அப்படின்னு சொல்ல, தர்மலிங்கம் இது என்னப்பா அநியாயமா இருக்கு, நான் பேசாமல் இதை கந்தசாமி கிட்டேயே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன கந்தசாமி கிட்ட பேசிக்கிறியா பிபி, இதெல்லாம் என்னோட வேலை அப்படின்னு சொல்லி தர்மலிங்கத்திட்ட வம்பு இழுத்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா கார்த்திக் வராங்க. இவங்க தர்மலிங்கத்தை பிடிச்சி தள்ள கரெக்டா கார்த்திக் வந்து தர்மலிங்கத்தை பிடிச்சிடுறாங்க. என்ன பிபி இது யாரு, என்ன உறவுக்காரனா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமா உறவுக்காரன் தாங்கிறாங்க கார்த்திக். உறவுனா எப்படி அப்படின்னு சொல்லி கேட்க, மாமா சொல்லுங்க, நான் தான் உங்க மாப்பிள்ளைங்கிறது சொல்லுங்கிறாங்க கார்த்திக். யோ பிபி என்ன அடியால் செட் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கியா, ரொம்ப பேசுறான்னு சொல்ல, என் மாப்பிள்ளைய அவன் இவன் பேசாதேங்கிறாங்க தர்மலிங்கம். என்ன வயசானவர்னு கூட பார்க்காம மேல கை வைக்கிறீங்க, என்ன கேட்க ஆள் இல்லைன்னு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களா, அவருக்கு நான் இருக்கேன், நான் கேட்பேன் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, என்ன பிபி ஊருக்குள்ள வாழணும்னு ஆசை இல்லையா, ஏன் ஊர்ல அதுவும் ஏன் இடத்துக்கே வந்து என்னைய போட்டு பாக்குற மாதிரி உன் மாப்பிள்ள ஒய்யாரமா நிக்கிறான், நான் யாருன்னு கொஞ்சம் சொல்லி வை அப்படின்னு கந்தசாமி மச்சான் சொல்லிட்டு இருக்க, தம்பி இவன் மரியாதை தெரியாதவன், இவங்க கிட்ட வாயை கொடுத்து உங்க மரியாதையை கெடுத்துக்காதீங்க, வாங்க போலாம் அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, இல்ல இருங்க, மரியாதையா இந்த பணத்தை வாங்கிட்டு இவரு கணக்கு முடிச்சு விட்டுரு அப்படின்னு கார்த்திக் சொல்ல, முடியாதுன்னா என்ன பண்ணுவ, ஓவரா பில்டப் காட்டுற, ஏய் என்ன பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு கை உங்க கரெக்டா கார்த்திக் வந்து கையை பிடிச்சி ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. செம சூப்பரா மாசா ஃபைட் பண்றாரு எல்லா ரவுடியும் கூடயும். எல்லா ஃபைட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறமா கார்த்திக் தர்மலிங்கத்துக்கிட்ட பணத்தை வாங்கிட்டு போய் அந்த கந்தசாமி மச்சானோட முகத்துல விட்டு எறிஞ்சு, இந்த 5 லட்சத்தை வச்சுக்கோ, இதோட கணக்கு முடிச்சு விட்டுரு, இதுக்கு நியாயமா என்ன வட்டியோ அதை வாங்கிக்கோ, இல்லைன்னா கொன்றுவேன் அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அந்த ரவுடிங்களும் எல்லாரும் பயந்துடுறாங்க. நீங்க வாங்க போலாம் அப்படின்னு தர்மலிங்கத்துக்கிட்ட சொல்ல, சரிங்க தம்பி, அவன் என்கிட்ட வட்டி கேட்டது கூட பெருசா தெரியல, ஆனா நீங்க என்ன மாமான்னு சொன்னீங்க பாத்தீங்களா, என் மனசு நிறைஞ்சு போச்சு தம்பி அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, கார்த்திக் வாங்கன்னு சொல்லி அவரை கூட்டிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் ரூபஸ்ரீ அவங்க பாட்டி ரெண்டு பேருமா சேர்ந்து தீபாவோட வீட்டுக்கு வராங்க. எங்க யாரையும் காணோம், ஒரு மாப்பிள்ளை வந்த வீடு மாதிரியா இருக்கு, சத்தமே இல்லாம இருக்கு அப்படின்னு ரூபஸ்ரீ பாட்டி சொல்லிட்டு இருக்க, பாட்டி தயவு செஞ்சு ஏதாவது பேசிட்டு இருக்காத, இங்க கார்த்திக் வேற வந்திருக்காரு, ஏதாவது உளறி என்னை மாட்டி விட்டுறாத அப்படின்னு ரூபா சொல்ல, அதெல்லாம் ஆலசு அப்படின்னு அவங்க பாட்டி சொல்ல, ஆலசா அப்படின்னு ரூபா கேட்க, எல்லாம் எனக்கு தெரியுங்கிறத நான் அப்படி சொன்னேன், புரியலையா உனக்கு அப்படின்னு கேட்க, அதை ஆல் I நோன்னு சொல்லணும் அப்படின்னு ரூபா சொல்ல, நோனா தெரியாதுன்னு தான் அர்த்தம், எஸ்னா தான் தெரியும்னு அர்த்தம், இது கூட தெரியாம என்னத்தை படிச்சு கிழிச்ச அப்படின்னு ரூபா பாட்டி சொல்ல, உள்ள நீ என்ன வேணாலும் பேசிக்கோ, ஆனா தயவு செஞ்சு இங்கிலீஷ்ல மட்டும் பேசிடாத, உன்னை கையெடுத்து கும்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து உள்ள போறாங்க. உள்ள போய் நின்று ரெண்டு பேரும் அப்படியே வீட்டு ஃபுல்லா தேடிட்டு இருக்காங்க. அதை கரெக்டாக மைதிலி கிச்சன்ல இருந்து பாத்துடுறாங்க. எங்கடா இன்னும் ஆளை காணமே வரலையேன்னு யோசிச்சேன், வந்துட்டியா அப்படின்னு மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க மைதிலி. அதுக்கப்புறம் அவங்க அத்தையை கூப்பிட்டு விடுறாங்க. சரின்னு ஜானகி மைதிலி ரெண்டு பேரும் உள்ள வராங்க. வந்துட்டீங்களா, வாங்க வாங்க அப்படின்னு ரூபாவோட பாட்டி சொல்ல, எங்க வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு எங்களையே வா வாங்குறியா அப்படின்னு மனசுக்குள்ளேயே மைதிலி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன ஜானகி அப்படி பாக்குற, வந்தவங்கள வான்னு கூட கூப்பிடாம அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிற அப்படின்னு ரூபா பாட்டி சொல்ல, வாங்க, திடீர்னு வந்தது எனக்கு என்ன ஏதுன்னு புரியல அதான் அப்படின்னு ஜானகி சொல்ல, என்ன ஏதுன்னு புரியாது உனக்கு, கச்சேரி இருக்குன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்க. அது தெரிஞ்சதுனால தானே பாட்டி அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நிக்கிறாங்க அப்படின்னு ரூபா சொல்ல, இல்லம்மா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு இருக்க, சரி சரி இருக்கட்டும், கார்த்திக் தம்பி வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன், எங்க ஆளை காணோம், ஊருக்கு கிளம்பிட்டாரா அப்படின்னு பாட்டி கேட்டுட்டு இருக்க, இல்ல அவரு மாமா கூட கொஞ்சம் வெளியே போயிருக்காரு, இதோ இப்போ வந்துருவாருன்னு மைதிலி சொல்ல, நல்ல வேளை கார்த்திக் சார் இல்லைன்னு அப்படியே ரூபா மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை வந்திருக்காரு, நெய் முறுக்கெல்லாம் செஞ்சீங்களா, டேஸ்ட் கொஞ்சம் எடுத்துட்டு வாயேன் சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு ரூபாவோட பாட்டி சொல்லிட்டு இருக்க, பாட்டி என்ன வேலைக்கு வந்தோமோ அதை பாரு அப்படின்னு ரூபா சொல்ல, ஆமா தீபா எங்கேங்கிறாங்க அவங்க பாட்டி. ஆமா வீட்டில தான் இருக்காங்கிறாங்க ஜானகி. அவளை பார்க்க தான் வந்திருக்கோன்னு அவளுக்கு தெரியாதா, கூப்பிட அவளை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டா தீபா வந்துடுறாங்க. ஏய் ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டியா, உனக்கு அவ்வளோ திமிராயிடுச்சா அப்படின்னு ரூபா கேட்க, இல்ல வேலையா இருந்தனால கவனிக்க முடியலங்கிறாங்க தீபா. யார்கிட்ட கதை விட்டுற, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டினா பரவாயில்ல, எத்தனை வாட்டி கூப்பிடுறது, ஏன் நேத்துல இருந்து நீ போனே பார்க்கலையா, என்னோட காலை பார்த்துட்டு நீ கூப்பிட வேண்டியதானே, அதானே என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, கை நீட்டி காசு வாங்குனது மட்டும் இனிச்சதுல, இப்போ உன் கடமையை செய்ய வலிக்குதா அப்படின்னு ரூபாவும் அவங்க பாட்டியும் மாத்தி மாத்தி கேட்டுட்டு இருக்க, ஓ இதை கடமையாவே ஆக்கிட்டீங்களா, எல்லாம் எங்க நேரம் அப்படின்னு மைதிலி மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. கச்சேரி இருக்குன்னு உனக்கு தெரியாதா, சரி உனக்கு தெரியலன்னாலும் பரவாயில்ல, உங்க அம்மாக்கு தெரியாதா, ஏ ஜானகி நீ சொல்லலையா அப்படின்னு கேட்க ஜானகி அப்படியே தயங்கி நிக்கிறாங்க. கச்சேரி இருக்குன்னு தெரிஞ்சதுமே நீங்க தானே எங்களை வந்து பார்த்து என்ன பாடணும் எப்ப பாடணும்னு வந்து கேட்டு போயிருக்கணும், அதை விட்டுட்டு நாங்க உங்களை சீஸ் பண்ணி வர மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கு. இப்ப தீபா இருக்கிற நிலைமையில பாட முடியாதுங்கிறாங்க மைதிலி. என்ன நிலைமை இவளுக்கு, நல்லா தான் இருக்கா, சத்தியம் பண்ணி கொடுத்ததெல்லாம் மறந்துருச்சா, இங்க பாருங்க உங்க பொண்ணு பாடணும்னு டிஸ்கஸ் பண்ணி கேட்க வரல, பாடணும்னு ஆர்டர் போட வந்திருக்க, மரியாதையா பாட்டை பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து டீட்டெயில் அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரூபாவும் அவங்க பாட்டியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கரெக்டா இவங்க கிளம்பும்போது கார்த்திக்கும் தர்மலிங்கமும் வந்துடுறாங்க. நல்லா இருக்கீங்களான்னு கேட்டு எல்லாம் நல்லா விசாரிச்சதுக்கு அப்புறம், ஆமா என்ன இந்த பக்கம் அப்படின்னு கார்த்திக் கேட்க, இல்ல நீங்க வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம், அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்தோம் அப்படின்னு பாட்டி சொல்ல, சரி சரி நீங்க தான் இந்த கோயில் திருவிழால பாட போறீங்கன்னு கேள்விப்பட்டேன், அப்படியே ஒரு ரெண்டு லைன் பாடலாமே அப்படின்னு கார்த்திக் கேட்க, ரூபா அப்படியே திரு திரு முழிச்சிட்டு நிக்கிறாங்க. இல்ல தம்பி அது பாடுறதுக்கு நல்லா ஒரு முறை இருக்குல்ல, அப்படிதான் பாடணும் அப்படின்னு பாட்டி சொல்ல, சரி நான் ஸ்டேஜ்லயே கேட்டுக்கிறேங்கிறாங்க கார்த்திக். சரி நீங்க முறையா எங்க மியூசிக் கத்துக்கிட்டீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, பாட்டி உடனே ஏஆர் ரஹ்மான் இளையராஜா அப்படின்னு சொல்ல கார்த்திக் அப்படியே லைட்டா சிரிக்கிறாங்க. சரி என்ன பாட்டு பாட போறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்க, குரலே அவளோடது இல்லைன்னு யோசிக்கிறாங்க மைதிலி. என்னமோ இவங்க ஏஆர் ரஹ்மான் இளையராஜான்னு சொன்னாங்க அப்படின்னு கார்த்திக் கேட்க, இல்ல சார் அவங்க மியூசிக்ல எல்லாம் பாடணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதை தான் பாட்டி சொல்றாங்க அப்படின்னு ரூபா சொல்லி எப்படியோ அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறம் தர்மலிங்கம் அப்படியே தனியா உட்காந்து சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஜானகி வராங்க. என்னங்க தனியா உட்காந்து சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கீங்க, காலையில என்னடானா அப்படி புலம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, மாப்பிள்ளை தம்பி என்ன மாமான்னு கூப்பிட்டாரு, கந்தசாமிக்கு பணம் கொடுக்கறதுக்காக அங்க போயிருந்தல அப்படின்னு சொல்லிட்டு அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அப்போ கார்த்திக் மாமான்னு சொன்னதையும் சொல்றாங்க. அதை கேட்ட ஜானகியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இவ்வளவு நாள் சார் சார்னு கூப்பிட்டு இருந்தவர் இப்போ மாமான்னு கூப்பிட்டது எனக்கு அப்படியே ஒரு நிமிஷம் சிலுத்து போச்சு. நம்ம பொண்ணை ஏற்றுக்க மாட்டாரான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே அவர் ஏற்றுக்கிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு தர்மலிங்கம் சொல்லிட்டு இருக்க, உண்மையாக தான் சொல்றீங்களா அப்படின்னு ஜானகி கேட்க, இதுல யாராவது பொய் சொல்லுவாங்களா, உண்மையாக தான் சொல்ற ஜானகிங்கிறாங்க தர்மலிங்கம். இது எல்லாத்தையும் அப்படியே தீபா நின்று கேட்டுட்டே இருக்காங்க. ஒரு டைம் கூப்பிட்டாருல, இனிமேல் அப்படிதான் கூப்பிடுவாரு. உன்னை அத்தேன்னு கூப்பிடுற நாளும் ரொம்ப தொலைவில் இல்லை ஜானகி, அவர் நம்ம வீட்டில் ஒருத்தராக மாறிட்டு வராரு அப்படின்னு தர்மலிங்கம் சொல்லிட்டு இருக்க, இப்படி ஒரு தங்கமான மனுஷனை அவ வேணான்னு சொல்லிட்டு இருக்கா பாருங்க. அவ மனசுல என்ன ஓடுது ஏது ஓடுதுன்னு ஒண்ணுமே புரியலங்க. இப்படி எல்லாத்தையும் குழப்பத்தையே வச்சிட்டு இருக்காளே அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு இருக்க, காலையில நீ தானே எனக்கு ஆறுதல் சொன்ன, இப்ப நீயே புலம்புறியா அப்படின்னு கேட்க, நம்பிக்கையா தாங்க இருந்த இந்த ரூபஸ்ரீயும் கோகிலாமாவும் வந்துட்டு போனாங்களா, அவங்க பேசின பேச்செல்லாம் கேட்டது அப்படியே கண்ணெல்லாம் இருட்டிட்டு போயிடுச்சு. கச்சேரி இருக்கு பாடியே ஆகணும்னு அந்த பொண்ணு நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டு போறா அப்படின்னு சொல்ல, கை நீட்டி காசு வாங்கிட்டோம்ல அப்புறம் என்ன பண்றது, கூனி குறுகி நின்னுதான் ஆகணும்னு விதி இருந்தா நம்மளால அதை மாத்த முடியுமான்னு தர்மலிங்கம் கேட்க, மாப்பிள்ளை தம்பி வந்திருக்கிற இந்த நேரத்துல இதை நம்ம எப்படி சமாளிச்சு நினைச்சாலே திக்கு திக்குன்னு இருக்குங்க. இந்த திருவிழா முடிய வரைக்கும் நம்ம நிலைமை நெருப்புல நிக்கிற மாதிரி தாங்க இருக்கும் அப்படின்னு ஜானகி சொல்ல, ஆண்டவன் மேல பாரத்தை போட்டுட்டு நடக்கிறது நடக்கட்டும்னு யோசிக்க தாண்டி வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியல அப்படின்னு தர்மலிங்கம் சொல்ல, எல்லாமே விதி விட்ட வழி, கடவுளே இன்னும் எங்களை எப்படியெல்லாம் சோதிக்கணும்னு காத்துட்டு இருக்கியோ, இதுக்கெல்லாம் சீக்கிரமா ஒரு விடிவு காலத்தை எங்க கண்ணில் காட்ட மாட்டியா அப்படின்னு ஜானகி புலம்பிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கேட்டு தீபா அப்படியே ஃபீல் பண்ணி திரும்ப கரெக்டா மைதிலி வந்து நிக்கிறாங்க. கேட்டியா அத்தை மாமா எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு, இதெல்லாம் புரிஞ்சு நடத்துக்கோ தீபா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மைதிலி போயிடுறாங்க. தீபா வீட்டுக்குள்ள போய் கார்த்திகை பாக்குறாங்க. கார்த்திக் இனியன் கூட செஸ் விளையாண்டுருக்காங்க. சார் நீங்கள் எங்கள் அப்பாவை மாமான்னு கூப்பிட்டீங்களா, அவர் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. ஆனால் இந்த சந்தோஷம் நிலைக்குமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் எனக்காக யோசிச்சு இவ்வளோ பண்ணுறப்போ அப்போ உங்கள் கனவு ஆசை நீங்கள் வாழணும்னு ஆசைப்படுற வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னு நினைக்கிறதுல தப்பு இல்லையே சார். உங்கள் அம்மா மேலே நம்பிக்கை வச்சு அவங்கள பொண்ணு பார்க்க சொன்னீங்களே, அவங்க நம்பிக்கைக்கு ஏற்ற மாதிரி பொண்ணு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் சார். ஆனால் நான் வேண்டாம் சார் உங்களுக்கு அப்படின்னு தீபா கார்த்திகை பார்த்து மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட எபிசோடு முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.